ஒரு பெண் நுழையும் ஒவ்வொரு போட்டியிலும் எப்படி ஜெயிக்க முடியும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? அவரது வெற்றியின் ரகசியம் நேர்மறை சிந்தனை போன்ற எளிமையான ஒன்று என்றால் என்ன செய்வது? இந்த பெண் ஹெலன் ஹாட்சால். அவரது கதை உண்மையிலேயே நம்பிக்கையை மறுக்கும் ஒன்றாகும். பிறந்தபோது ஹெலன் ஹாட்சால் என்று பெயர் கொண்ட ஒரு பெண், பெண்களுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்த காலகட்டத்தில் வளர்ந்தார். ஆனாலும் சிறு வயதிலிருந்தே தனக்கென்று ஒரு பாதையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அசைக்க முடியாத உறுதியை வெளிப்படுத்தினார். ஹெலனின் பயணம் டெக்சாஸின் ஒரு சிறிய கிராமத்தில் தொடங்கியது. அங்கு அவர் தனது மனதில் நேர்மறையையும் விடாமுயற்சியையும் வளர்த்தார். ஹெலன் வயது வரை வளர்ந்து நேர்மறை சிந்தனையின் வலிமையை அறிந்து கொண்டாள். தனது லட்சியங்களை காண்பிக்கும் மற்றும் நேர்மறையான நடைகளை பயன்படுத்துவதன் மூலம் தனது விருப்பங்களை உணர்த்த முடியும் என்பதை அவர் கண்டறிந்தார். இந்த உணர்வு ஹெலன் ஒரு அற்புதமான பயணத்தின் தொடக்கமாக இருந்தது. அந்த பயணம் உலகில் மில்லியன்களுக்கு நம்பிக்கை மற்றும் உத்வேகத்தின் கலங்கரை விளக்கமாக இருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் ஹெலன் வேறுபாடுகளில் பங்கேற்று தன் கருத்தை சோதிக்க தொடங்கினார். தனது நேர்மறையான மனநிலை மற்றும் நம்பிக்கையுடன் அவர் ஒரு முறை அல்லது இரண்டு முறை அல்லது மேற்பட்ட முறைகளிலும் வெற்றி பெற்றார். கார்கள் முதல் பணம் வரை அனைத்திலும் ஹெலன் வென்றார். அவர் ஒரு பெண்ணாக போன்று தெரியாது, மேலும் அவரது கதை கவனத்தை ஈர்க்க ஆர்வம் கொண்டிருக்கின்றது. டப்வர்ஸ் மூலம் இயக்கப்படுகிறது. அவர் பெரிய புகழ்படுத்தப்பட்டவராக தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதிலும் அவரது அதிசய வெற்றி பயணம் பற்றி பேட்டிகள் அளித்து ஊடகங்களில் பேசுகின்றனர். ஆனால் ஹெலன் லைம்லைட்டில் மட்டும் பகிர்ந்து கொள்ளவில்லை. ஹெலன் விரும்பும் மனதில் உள்ள திறமையை பகிர்ந்து அவரது தளத்தை பயன்படுத்தி பல நபர்களை வெற்றிக்கு எதிர்ப்பதற்கு ஊக்கம் கொடுத்தார். ஹெலனின் வாழ்க்கை முற்பட்ட முறை போட்டிகளில் வெற்றி பெற உதவவில்லை என்பது அல்லது அவர் போட்டிகளில் வெற்றி பெற்றது மட்டும் அல்லது அது அவருக்கு உதவியதாக இருந்ததாகும். இது அவளை உருவாக்க வழிவகுத்தது. தேர்ந்தெடுக்கவும், திட்டமிடவும், எதிர்பார்க்கவும், சேகரிக்கவும், ஸ்பெக். இந்த நான்கு படிகள் ஹெலனின் சக்தியை நேர்மறையான சிந்தனை மற்றும் காட்சிப்படுத்தலின் மூலம் நிறைவேற்றுகின்றன. இது அவரது பாடம் ஆகியும் மற்றவர்கள் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற ஒரு கருவியாக இருக்கும். எழுபதாம் மற்றும் எண்பதாம் களில் ஹெலன் பாடம் தொடர்ந்து ஊக்கமளித்தார். அவர் தனது செய்தியை பரப்ப புத்தகங்களை எழுதி விரிவுரைகளை வழங்கி தனது நிறுவனத்தையும் தொடங்கினார். தன் வெற்றிக்கும் பாராட்டும் ஹெலன் மற்றவர்கள் தங்கள் கனவுகளை நிறைவேற்ற உதவ வேண்டும் என்ற நோக்கத்திற்கு விரும்பி மகிழ்ந்தார். அவர் உண்மையாக கருதியுள்ளார் என்று அவர் நினைவுகளை பின்பற்றி யாருக்கும் வெற்றி பெற முடியும் என்று நம்பினார். ஹெலன் ஹாட்சலின் வாழ்க்கை நேர்மறையான சிந்தனையின் பலன் கொண்ட ஒரு சான்றாகும். டெக்சாஸில் ஒரு சிறிய ஊர் பெண் இருந்து உலகளவில் புகழ் பெற்ற ஒரு நபராக வளர்ந்து வந்தார். சரியான மனநிலையுடன் எத்தனையோ சாத்தியங்கள் சாதிக்க முடியும் என்பதை ஹெலன் தெரிவித்தார். அவர் போட்டிகளில் மட்டுமல்லாது வாழ்க்கையிலும் ஜெயித்தார். சுருக்கமாக, ஹெலன் ஹாட்சல் எப்போதும் வெற்றியடைந்த ஒரு பெண்.
அவர் தனது கனவுகளை நேர்மறையாக நிறைவேற்றி நிறைவேற்றிய ஒரு மனதை காண்பித்தார். அவருடைய பாரம்பரியம் பல நபர்களை உருவாக்கி வெற்றி பெற உதவுகின்றது. நீங்கள் உங்கள் திறமைகளை நம்ப முடியாத போது ஹெலனின் கதையை நினைவில் கொள்ளுங்கள். நேர்மறை சிந்தனையின் பலனாக அவரது நினைவுகளை நினைவில் கொள்ளுங்கள். எப்போதும் வெற்றி பெற முடியாத ஹெலன் ஹெட்ஷல் என்ற பெண்ணை நினைவில் கொள்ளுங்கள்.